இன்று நாம் இயேசுவின் ஊழிய பயணத்தில் செய்யப்பட்ட பல அற்புதங்களில் மகத்தான அற்புதமான இயேசு லாசருவை உயிரோடு எழுப்பினதை பற்றி இந்த காணொளியில் காண்போம். யார் இந்த லாசரு? உயிர்த்தெழுந்த பின் நடந்தது என்ன? எப்படி இறந்தார் என்பதை பற்றி முழுமையாக பார்ப்போம். இந்த லாசரு யூதேயா மாவட்டத்தில் உள்ள பெத்தானியா என்ற கிராமத்தை சேர்ந்தவர். எருசலேமில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒலிவமலை அடிவாரத்தில் தான் இந்த பெத்தானியா உள்ளது. குஷ்டரோகியான சீமோன் தான் லாசருவின் தந்தை என்றும் சொல்லப்படுகிறது. லாசருக்கு மார்த்தாள், மரியாள் என்ற இரண்டு சகோதரிகள் இருந்தனர். லாசருவின் சகோதரி மரியாள் தான் இயேசுவின் சிரசில் நளதம் என்ற தைலத்தை ஊற்றியவள். இயேசு பெத்தானியாவுக்கு வரும்போதெல்லாம் லாசருவின் வீட்டில்தான் தங்கியிருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இயேசு இந்த குடும்பத்தை மிகவும் நேசித்தார். லாசரு மரண வியாதியால் இருந்தான். இயேசு வந்தால் அந்த மரண வியாதியை குணமாக்குவார் என்று அவன் சகோதரிகள் விசுவாசித்தார்கள். அதனால் யோர்தான் நதிக்கு கிழக்கே உள்ள இயேசுவுக்கு செய்திகளையும் அனுப்பினார்கள். லாசரு வியாதியாய் இருக்கிறார் என்று செய்தி வந்து அவர் கேள்விப்பட்டதும் பின்பு தாம் இருந்த இடத்திலே இரண்டு நாட்கள் தங்கியிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டு நாட்களுக்கு பின்பு சீஷர்களிடம், நாம் பெத்தானியாவுக்கு போவோம் வாருங்கள் என்றும், லாசரு நித்திரை அடைந்திருக்கிறான், நான் அவனை எழுப்பப் போகிறேன் என்றும் இயேசுவானவர் சொல்லுகிறார். லாசரு மரணமடைய போவதையும் தாம் லாசருவை உயிரோடு எழுப்பப் போகிறதையும் இயேசுவானவர் முன்னறிந்திருந்ததால் அவர் அப்படி சொன்னார். அவர் பெத்தானியா வந்தபோது லாசருவின் சகோதரிகள் அழுகிறதை கண்டு அவர் ஆவியில் கலங்கி கண்ணீர் விட்டார். இயேசுவுக்கு லாசருவை உயிரோடு எழுப்பப் போகிறோம் என்று நன்றாக தெரியும். ஆனாலும் ஏன் கண் கலங்கினார் என்று தெரியவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் யூதர்கள் லாசரு இறந்து விட்டார் என்பதையும் இயேசுவால் ஒன்றும் செய்ய முடியவில்லை, அதனால் தான் இயேசு கலங்கிறார் என்று எண்ணினார்கள். அத்தோடே இயேசுவின் வல்லமைக்கு என்ன ஆயிற்று? குருடனுக்கு பார்வை கொடுத்தார், குஷ்டரோகிகளை குணமாக்கினார். ஆனால் இப்போது ஒன்றும் செய்ய முடியவில்லையே, என்ன ஆயிற்று என்று அவர்களுக்குள்ளே பேசிக் கொண்டிருந்தார்கள். இயேசு லாசரு வைத்திருந்த கல்லறை முன்பாக வந்தார். அதன் மேல் ஒரு கல் பூட்டப்பட்டு இருந்தது. இயேசு அந்த கல்லை நகர்த்து போடுங்கள் என்று சொன்னார். அதற்கு லாசருவின் சகோதரி ஆகிய மார்த்தாள், ஆண்டவரே, லாசரு இறந்து நான்கு நாளானதே, இப்போது நாறுமே என்றார். அதற்கு இயேசு, விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். அப்பொழுது லாசரு வைக்கப்பட்டிருந்த குகையின் கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தன் கண்களை ஏறெடுத்து பார்த்து உரத்த சத்தமாய், லாசருவே வெளியே வா என்றார். அவர் கூப்பிட்டவுடன் பிரேத சேலையோடே லாசரு உயிரோடு வெளியில் வந்தான். லாசருவின் உயிர்த்தெழுதலை கண்ட அநேகர் அங்கு இயேசுவை விசுவாசித்தார்கள். ஆனால் அவர்களில் சிலர் சனகெரிப் என்ற ஆசோ ஆலோசனை சங்கத்தை கூட்டி ஆலோசனை பண்ணினார்கள். இப்படியே இயேசுவை விட்டுவிட்டால் யூதர்கள் இயேசுவை ராஜாவாக மாற்றி விடுவார்கள். அதனால் இயேசுவையும் லாசருவையும் கொலை செய்ய வேண்டும் என்று வகை தேடினார்கள். லாசரு இயேசுவால் உயிர்த்தெழுந்த போது முப்பது வயது உள்ளவனாய் இருந்தான். இயேசுவுக்கு பின் லாசருவை பார்க்க அநேக ஜனங்கள் வந்தார்கள். அதனால் பரிசேயர்கள் கோபமடைந்து லாசருவையும் அவருடைய சகோதரிகளையும் துடுப்பும் பாய்மரமும் இல்லாத கப்பலிலே ஏற்றி கடலிலே விட்டார்கள். அந்த படவு சீப்புரு தீவிலே செல்லப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அங்கே இயேசுவை பற்றிய சுவிசேஷத்தை அறிவித்தார். பவுலும் பர்னபாவும் சாலமேலிருந்து போகும் வழியில் லாசருவை சந்தித்தனர் என்றும் சொல்லப்படுகிறது. அங்கே லாசரு சீப்புரு தீவின் முதல் பேராயராக நியமனம் செய்யப்பட்டார் என்றும் சிலர் சொல்லுகிறார்கள். கிறிஸ்துவுக்கு பின் அறுபத்தி மூன்றாம் நூற்றாண்டில் லாசருவானவர் பிரான்சுக்கு சென்றதாகவும் டொமிஷன் மன்னரின் ஆட்சி நடந்ததாகவும் அந்த மன்னரின் ஆட்சியில் லாசருவை கைது செய்து தலை துண்டிக்கப்பட்டு லாசரு இறந்ததாகவும் சிலர் கருதுகின்றனர். சீப்புரு தீவில் லாசரு பேராயராக இருந்தபோது அவருக்காக ஒரு கல் சவப்பெட்டி செய்து அதை சீப்புரு தீவிலே வைத்தனர். அந்த சவப்பெட்டியை பின் நாட்களில் ஒரு தேவாலயமாக கட்டி இயேசுவின் நண்பர் லாசரு என்று எழுதப்பட்ட கல்லறை மூடப்பட்டது என்றும் தெரிகிறது. அந்த கல்லறை இப்போதும் இருக்கிறது. லாசரு இயேசு உயிர்த்தெழுத்தின பின்பு முப்பது வருடங்கள் இந்த பூமியில் வாழ்ந்து அநேகருக்கு இயேசுவை பற்றின சுவிசேஷத்தை அறிவித்தார். ஏனென்றால் அவர் நான்கு நாட்கள் பாதாளம் வரை சென்று அங்குள்ள நடந்த உண்மைகளை எல்லாம் அவர் கண்டுள்ளார். அதனால் இயேசு கிறிஸ்துதான் உண்மையான தெய்வம் என்று அவர் அறிந்து அநேகருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தார். அவன் சகோதரிகளும் அநேகருக்கு அறிவித்தார்கள். நாமும் நம்மால் இயன்ற மட்டும் அநேகருக்கு நம் சுவிசேஷத்தை அறிவிப்போம். அதன் வழி நம் ஆத்துமாக்களை தேவராஜ்யத்துக்கென்று ஏற்படுத்துவோம். ஆமேன்.